ஏன்னா bjp.
பாஜகவிற்கும் ஆளுநருக்கும் பெரிய வேறுபாடு வித்தியாசம் இல்லாத போது annamalai கைதுக்கு ஆளுநர் ஒப்புதல் எப்படி கொடுக்க முடியும்? கொடுக்க மாட்டார். ஆளுநரை வைத்து இந்த ஜூன் நாலு வரைக்கும் உங்க தகுதி தீர்த்த வேலைகளை செய்யலாம்.
சரி,
நாலுக்கு பிறகு annamalai இங்க தமிழகத்திலே பாஜக வளர்ந்து விட்டதாக ஒரு கட்டுக்கதலை ஏற்படுத்தி வாரமை வைத்து வீண் விளம்பரத்தை செய்கிறார், வெட்டி விளம்பரத்தை செய்கிறார்.
ஓகே.
பல மூத்த அரசியல் தலைவர்கள், மூத்த அரசியல் விமர்சகர்களாக சொல்லுகிறார், annamalai அறவேக்கட்டுத்தனமாக நடந்து கொள்கிறார்.
ம்
தமிழகத்தில் வளர்ந்ததாக சொல்லக்கூடிய அண்ணாமலையுடைய முகத்திரை ஜூன் நாலுக்கு பிறகு கிழிக்கப்படும்.
வணக்கம்
அறிஞர் அண்ணாவை பற்றி பேசினால்தான் முறிவு என்பது நாடகம். உங்கள் கட்சியினுடைய தலைவி அவர்களை பற்றி இழிவாக பேசிய போதே நீங்கள் கூட்டணியில தான் இருந்து நகம் சாதியை கும்மி அடித்து இருந்தீர்கள்.
ஜெயலலிதா அவர்கள். ஆ,
அப்ப திமுக நிறுவனர் அண்ணா மீது உங்களுக்கு என்ன அவ்வளவு பற்று? தமிழக பாஜகவில் யாரெல்லாம் நின்று இருக்கிறார்களோ எவரும் டெபாசிட் வாங்க மாட்டார்கள்.
இப்போ மூணாவது முறை பிரதமரை நாம் modi அவர்களே ஜெயிச்சிட்டா?
இது இது இதுவெல்லாம் துண்டு சீட்டு வைத்து இந்த ஜோசிகாரன் சொல்லுவானே அது போன்று இருக்கிறது.
இல்ல சார், கருத்து கணிப்போட முடிவுல அப்படிதானே வருது.
ஏங்க, எந்த யாருடைய கருத்து கணிப்பு? உங்களுக்கு ஆதரவான ஊடக கருத்து கணிப்பு, பொதுமக்களுடைய கருத்து கணிப்பு அல்ல.
இன் ஜெனரல் இந்தியா ஃபுல்லா.
இந்தியா முழுவதும் நாட்டை ஐம்பது ஐம்பது ஆண்டு காலுக்கு பின்னால் பாஜக கொண்டு போய் சேர்த்து விட்டது. மக்களை பிளவுபடுத்தி மத கலவரத்தை, இன கலவரத்தை, மொழி கலவரத்தை ஏற்படுத்தி அதில் அரசியல் ஆதாயம் தேட வேண்டும்.
ம் ம்
இதுதான் பல ஆண்டுகளாக பாஜக செய்து வருகிறார்கள்.
bjp ல ஆன்மீக அரசியல் நடக்கும், ராமர் கோவில், அதை பத்திலாம் அவங்க
ஆன்மீக அரசியல் என்று சொல்லி அராஜக அரசியலை செய்வதுதான் பாஜக.
பாஜக.
ராமர் கதையில சொல்லி பார்த்தா ராமர் கைவிட்டு விட்டார். இப்போ இஸ்லாமிய வெறுப்பு அரசியல் கை கொடுக்கவில்லை.
Globe three sixty நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில திமுக ஆதரவாளரும் தேசிய முன்னேற்ற கழக கட்சியின் தலைவருமான gg siva அவர்கள் வந்திருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கிறம்மா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன் சார்.
சந்தோஷம்.
இப்போ பார்த்தீங்கன்னா annamalai அவர்கள் மேல கூட இப்போ ஒரு கேஸ் ஃபைல் பண்ற ஒரு முடிவுல வந்து எடுத்திருக்காங்க. ஆக்சுவலி ஆளுநர் வந்து அதுக்கு ஒப்புதல் கொடுத்திருந்தாரு. இப்போ சடனா என்னவோ தெரியல, அந்த ஒப்புதலை வந்துட்டு வாபஸ் வாங்கியிருக்காரு.
நான் அல்லா அண்ணா annamalai மீது ஒப்புதல் ஆளுநர் எப்படிமா கொடுக்க முடியும்?
ஏன்னா bjp
பாஜகவிற்கும் ஆளுநருக்கும் பெரிய வேறுபாடு வித்தியாசம் இல்லாத போது annamalai கைதுக்கு ஆளுநர் ஒப்புதல் எப்படி கொடுக்க முடியும்? கொடுக்க மாட்டார்.
ஏ என்ன வழக்குனா,
சரி, ஜூன் அஞ்சுக்கு பிறகு, ஜூன் நாலுக்கு பிறகு
சப்போஸ் அவர் ஜெயிச்சிட்டாருன்னா எம்பி இல்லை சார், நம்ம எப்படி சொல்ல முடியும்?
எப்படிங்க ஜெயிக்க முடியும்?
ஜூன்
டெபாசிட் வாங்குவதே கடினம். annamalai மட்டுமல்ல, தமிழக பாஜகவில் நாம் தமிழர் கோமாளி கட்சியில யாரெல்லாம் நின்று இருக்கிறார்களோ எவரும் டெபாசிட் வாங்க மாட்டார்கள். வெற்றி பெறுவது திமுக, திமுக கூட்டணி, இரண்டாம் இடத்தில் அதிமுக. இதுதான் தமிழகத்தினுடைய
அதிமு அதாவது முதல் இடத்துக்கு போட்டி போய் ரெண்டாவது இடத்துக்கு தான் இப்போ போட்டியா போடுறாங்க அதிமுகவா bjp சார்?
வராது, bjp வராதுங்க. நான் சொல்றேங்க, திமுக ஆதரவா பேசுற நானே சொல்றேனே, திமுக வெற்றி வாய்ப்பில் பிரகாசமாக இருக்கிறது. இரண்டாம் இடத்திற்கு அதிமுக. இதில் யாருக்கும் இருவேறு கருத்துக்கள் கிடையாது.
அதிமுக.
நான் சொல்றேனே.
ஏன்னா சார் annamalai வந்து இப்போ என்ன annamalai மேல கேஸ் போட்டிருக்காங்கன்னா, அண்ணாவை பத்தியும் தேவர் அவர் தேவரை பத்தியுமே அவர் அவதூறு பரப்புற மாதிரி ஒரு விஷயத்த சர்ச்சைக்குரிய விஷயத்த அவர் பேசியிருக்காரு.
ஆமா, அவதூறு தான் இருக்கிறார். இந்த தேவர் சமுதாயத்தை சார்ந்தவர்களை இதை ஏற்ற இதை ஏற்கலையே.
ஏத்துக்கல. அதுதான் சொல்றேன். இந்த அண்ணாவை பத்தி பேசுறதுக்கு அப்புறம் தான் அதிமுக பாஜக கூட்டணியே முறிவு ஏற்பட்டது. சோ அவர் வாலண்டியரா கூட்டணி பிரேக்.
இல்லை இல்லை, அண்ணாவை இப்ப அறிஞர் அண்ணாவை பற்றி பேசினால்தான் முறிவு என்பது நாடகம். அவர்கள் தேர்தலே நாமெல்லாம் ஒன்றாக இருந்தால் இஸ்லாமிய கிறிஸ்துவ மக்களுடைய வாக்கில் அறுவடை செய்ய முடியாதுன்னு இவர் டெல்லியிலே பேசிவிட்டு அந்த அஜெண்டா மூலமா பிரிந்திருப்ப நாடகம் ஆடி இருக்கிறார், அவ்வளவுதான்.
ஓகே. ஓ சரி சரி.
இதையெல்லாம் அண்ணா உங்கள் கட்சியினுடைய தலைவி அவர்களை பற்றி இழிவாக பேசிய போதே நீங்கள் கூட்டணியில் தான் இருந்து நகம் சாதியை கும்மி அடித்து இருந்தீர்கள்.
ஜெயலலிதா அவர்கள். ஆ
கட்சி தலைவிக்கே பேசுகின்ற போதே நீங்கள் அங்கே தான் இருந்தீர்கள். அப்போ அது எங்கோ இருந்த அண்ணாவிடம் அண்ணாவோட அரசியல் பயின்றார்களா இவர்களெல்லாம்? எம்ஜிஆர் ஐயா எம்ஜிஆர் அம்மையார் ஜெயலலிதா தானே.
ஆமா.
அப்போ ஜெயலலிதா அம்மையாருக்கே இந்த நிலைமை, அப்போதே அமைதியாக தானே இருந்தீர்கள். அப்போ திமுக நிறுவனர் அண்ணா மீது உங்களுக்கு என்ன அவ்வளவு பற்று? இதெல்லாம் நம்பும்படியாக இருக்கிறதா? அதெல்லாம் ஒன்றுமில்லை, அரசியல் நாடகம்.
இல்ல annamalai அவர்களோட எக்ஸ் பக்கத்துல ஒரு மெசேஜ் ஒண்ணு போட்டிருக்காரு சார். என்னன்னா, என் மேல என்ன கேஸ் வேணாலும் ஆளும் கட்சி போடட்டும், எனக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை, எந்த கேஸா இருந்தாலும் நான் சமாளிப்பேன், என் மேல வழக்குகள் நிறைய இருக்கு, நான் வந்து உண்மையை தான் பேசினேன், சர்ச்சைக்குரிய சர்ச்சைக்குரிய விஷயமோ இல்ல யாரையுமே புண்படுத்தி நான் பேசல.
அட கேடுகட்டு, நான் கேட்குறேன், உண்மைன்னு சொல்றாருல annamalai.
ம்
ஆ, இந்த கட்சி விவகாரத்தில் ஒரு டாக்குமெண்ட் வெளியிட்டார்ல, நீங்கள் சொல்லுங்கம்மா.
ஆமா சார், ஃபைல் ஒன்று வெளியிட்டாரு.
வெளியிட்ட கையொப்பமிட்டவர் அந்த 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 இடத்துல அது போன நபரே இல்லையா? இது ஃபோர் ஜெரி ஃபோர் டுவெண்ட்டி வேலை தானே. அப்போ annamalaiக்கு என்ன ஆர்த்தி எடுப்பாங்க, கைது தானே பண்ணுவாங்க, வழக்கு தானே பதிவு செய்வாங்க.
ஆமா சார்.
சரி, ஆளுநரை வைத்து இந்த ஜூன் நாலு வரைக்கும் உங்க தகுதி திருத்த வேலைகளை செய்யலாம்.
ம் சரி.
நாலுக்கு பிறகு வழக்கு பதிவு செய்ய தடுக்க முடியுமா?
இப்போ மூணாவது முறை பிரதமரே நான் modi அவர்களே ஜெயிச்சிட்டா?
இது இது இதுவெல்லாம் துண்டு சீட்டு வைத்து இந்த ஜோசிகாரன் சொல்லுவானே அது போன்று இருக்கிறது.
இல்ல சார், கருத்து கணிப்போட முடிவுல அப்படித்தானே வருது.
ஏங்க, எந்த யாருடைய கருத்து கணிப்பு? உங்களுக்கு ஆதரவான ஊடக கருத்து கணிப்பு, பொதுமக்களுடைய கருத்து கணிப்பு அல்ல.
இன் ஜெனரல் இந்தியா ஃபுல்லா.
இந்தியா முழுதான் நாட்டை ஐம்பது ஐம்பது ஆண்டு காலுக்கு பின்னால் பாஜக கொண்டு போய் சேர்த்து விட்டது. மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ம்
அப்புறம் எப்படி வெற்றி பெறுவார்கள் பாஜகவினர்? ஆகவே இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்று ஆட்சியில் அமரும்.
ஆமா.
ஆம்
ஓகே. இப்போ annamalai மேல இந்த வழக்கு தொடர்ந்து சப்போஸ் அவர் ஜெயிக்காம போயிட்டாரு, இந்த வழக்கு எடுத்துக்கிட்டு சப்போஸ் கேஸ் ஜெ கோர்ட் வரைக்கும் போச்சுன்னா?
அம்மா, annamalai ஜெயிச்சாலும் ஜெயிக்கலனாலும் வெற்றி பெற்றாலும் பெறாவிட்டாலும் ஜூன் நாலுக்கு பிறகு வழக்கு பதிவு நிச்சயமாக செய்வார்கள். ஆனால் அவர் வெற்றி பெற மாட்டார் annamalai, அதில் நான் உறுதியாக இருக்கிறேன்.
அப்போ அந்த சமூக ஆர்வலர் கேஸ் போட்டார்ல சார், அந்த ஃபியூஸ் மனுஷன், அவருமே இப்போ ஒரு பிரஸ் மீட்ல என்ன சொன்னாருன்னா, நான் கேஸ் போட்டேன், ஆனா இப்ப அந்த மனுவை வந்து போலீஸ் ஸ்டேஷனை எடுத்துக்க கூட மாட்டுறாங்க அப்படின்னு. முன்னாடி அதாவது ஒரு நாளைக்கு முன்னாடி ஒண்ணு, அடுத்த நாளைக்கு ஒண்ணுன்ற மாதிரி இருபத்தி நாலு மணி நேரத்துல மாறிடும் பாத்தீங்களா? அந்த மாதிரி டைம் டிராவல் மாதிரி மாறிடுச்சு.
இல்லை, காவல்துறை மாறலைங்க. ஆளுநர் அவர் வந்து ஒரு வேட்பாளராக இருக்கிறார்.
ம் வேட்பாளர்ன்றதுனா ஓகே.
அப்போ ஆளுநர் ஒப்புது இல்லாமல் காவல்துறை நடவடிக்கை எடுக்க முடியாது இல்லம்மா, சட்டம்.
ஆமா ஓகே
காவல்துறை சட்டத்துக்கு உட்பட்டு தான் நடக்க முடியும். ஸோ அதன் அடிப்படையில் தான் இந்த தோய்வை ஒழிய ஜூன் நாலுக்கு பிறகு தோய்வெல்லாம் இல்லை.
ஓகே,
இவர் நேரடியாக நிச்சயமாக இன்னும் என்னென்ன வாய்க்கொழுப்பில் பேசுகிற annamalai அவர்கள் அத்தனைக்கும் தமிழ்நாடு காவல்துறை நடவடிக்கை எடுப்பார்கள்.
நிச்சயமாக சார். இப்போ annamalai வந்துட்டு அண்ணாவை பத்தி பேசின அந்த கருத்துக்களா இருக்கட்டும், இல்ல தேவர் அவர் சொன்ன அந்த கருத்துக்களா இருக்கட்டும், ஒரு சமூகத்தை பாதிக்கும் இல்ல ஒரு இனத்தை பாதிக்கும்னு தெரிஞ்சு அதை ஏன் annamalai செய்யணும்?
அது annamalai மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் பாஜகனுடைய அஜெண்டா அதுதான். மக்களை பிளவுபடுத்தி மத கலவரத்தை, இன கலவரத்தை, மொழி கலவரத்தை ஏற்படுத்தி அதில் அரசியல் ஆதாயம் தேட வேண்டும்.
ம் ம் ம்
இதுதான் பல ஆண்டுகளாக பாஜக செய்து வருகிறார்கள். அதில் annamalai ஒட்டு விதிவிலக்கு அல்ல, அதை annamalai செய்கிறார், அவ்வளவுதான்.
ஓகே. இப்ப இந்த modiயோட அந்த வெறுப்பு அரசியலை இவரும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காரு.
பின்ன modiயுடைய சிஷ்யனை நானா சொல்றேன், இவர் தானே சொல்றாரு. அவர் முன்னேறி நேராக போனால் தாங்க பின்னாடி நேராக போவோம். பாஜகனுடைய தலைமை எதை நோக்கி பயணிக்கிறதோ இவர் தமிழ்நாட்டோட மேனேஜர் இவர் annamalai அவர்கள், அவரும் அதை நோக்கி தானே பயணம் செய்வார்.
ஓகே, கரெக்ட் தான் சார்.
சொல்லுங்க.
அப்ப அந்த வெறுப்பு அரசியல் அவங்க நடத்துறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்? தெரியும் இனக்கலவரம் மொழி கலவரம் வரும்னு. அதே மாதிரி காஷ்மீர்ல போயும் modi அவர்கள் இதை தான் சொல்றாரு, இறைச்சி சாப்பிடக்கூடாது, மாட்டு இறைச்சியை உட்கொள்ளக்கூடாது அப்படி அப்படி மாட்டு இறைச்சியை சாப்பிட்றவங்க அவங்க இந்தியத்துவத்துக்கு இந்துத்துவத்துக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிறாரு.
ஆனால் அதே பாஜகன்னு சேர்ந்த அமைச்சர்கள் தான் உலக அளவிலே அந்த மாட்டுக்கறியை ஏற்றுமதி செய்வதில் உத்தரப்பிரதேசம் முதலிடத்தில் இருக்கிறார். இது கேவலமாக தெரியும் இல்லையா? நீங்கள் வியாபாரம் செய்தால் மாட்டை வெட்டலாம், அவன் ருசித்து சாப்பிடுவதற்கு மாட்டுக்கறி சாப்பிட்டால் இஸ்லாமியனோ கிறிஸ்தவனோ பட்டியலின மக்களை சார்ந்தவனோ மற்ற சமுதாயம் எந்த சமுதாய மக்கள் எந்த மதமாக இருந்தாலும் உணவாக எடுத்துக்கொண்டால் தவறு. இது எப்படி கேடுகட்ட வேலையாக தெரியும் இல்லையா? இந்த கபட நாடகத்தை மக்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்றத்தை நம்பவில்லை. பாஜகவிற்கும் பாஜக கூட்டணிக்கு சவுக்கடி கொடுத்து தோல்வி என்ற பரிசை கொடுத்து விட்டார்கள், கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். ஜூன் நாலில் உங்களுக்கு நன்றாக தெரியும் இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும் என்று.
கரெக்ட் தான் சார், நீங்க சொன்ன கருத்துக்கள் எல்லாமே உண்மைதான். ஆனா வெவ்வேறு அரசியல் சட்டங்கள், இப்போ இந்த சிஏஏ சட்டமா இருக்கட்டும், இல்ல வெவ்வேறு அரசியல் சட்டங்களை வந்து தேர்தலுக்கு முன்னாடி வந்து bjp கொண்டு வரும்போது அது தமிழகத்துல எடுபடுமா அப்படின்னு annamalai கேட்கும் போது, annamalai கிட்ட இந்த கேள்வி கேட்கும் போது annamalai என்ன சொன்னாரா, எல்லாமே தமிழகத்தை சேர்த்துதான் modi அவர்கள் வந்து சட்டத்தையே போடுறாரு, தமிழகத்தை முன்னிறுத்தி தான் சட்டத்தையே போடுறாரு அப்படிங்கிறாங்க. அப்ப தமிழகத்துக்கு அவர் முன்னுரிமை கொடுக்க இவ்வளவு காரணம் என்ன? இத்தனை நாள் இல்லாம இப்ப இந்த பத்து வருஷத்துல அடிக்கடி இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்தாரு.
தேர்தல் தான். தமிழகத்தில் ஒரு தொகுதி கூட வெற்றி பெற முடியாத சூழல் இருந்தார்கள். சட்டமன்ற தேர்தலில் நான்கு சட்டமன்ற உறுப்பினர் பெற்றால் அதிமுக வாக்கு வங்கியில் அறுவடை செய்து பாஜகவிற்கு என்று இவர்கள் பணத்தை கூட்டிக் கொண்டு இந்திக்காரர்களை வைத்து கூட்டத்தை காட்டுகிறார்கள் ஒழிய அது வாக்காக மாறாது.
ஓகே, ஆ
அது தேசிய தலைமைக்கு தெரியும், annamalaiக்கும் தெரியும், பாமர மக்களுக்கும் தெரியும், ஏன் பார்க்க கேள்வி உங்களுக்கு இது நன்றாக தெரியும்.
மாறாது.
ஆகவே நிலைமை இப்படி இருக்கின்ற போது annamalai இங்கே தமிழகத்திலே பாஜக வளர்ந்து விட்டதாக ஒரு கட்டுக்கதலை ஏற்படுத்தி வாரமை வைத்து வீண் விளம்பரத்தை செய்கிறார், வெட்டி விளம்பரத்தை செய்கிறார்.
ஓகே.
ஆக இந்த தேர்தல் படுதோல்வியை சந்திக்கின்ற போது குட்டு வைத்து annamalai பதவியிலிருந்து நீக்கி விடுவார்கள்.
ம் இப்போ கோவை அந்த தொகுதி இப்ப ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்க தொகுதி சார். எப்போ வந்து வேட்பாளர்கள் அறிவிச்சாங்களோ அப்பத்துல இருந்தே கோவை தொகுதி வந்து ரொம்பவே பரபர. ஏன்னா ஏன்னு உங்களுக்கே தெரியும், annamalai நின்ன தொகுதி அது. கரூர்ல இருந்தவர் கோயம்புத்தூர்ல போயிட்டு போட்டியிட்டாரு. அதுவே ஒரு பெரிய கேள்விக்குறியாதான் இருந்தது. ஏன் கரூர்ல இருந்திருக்கலாமே, ஏன் கோவையில போய் அவர் போட்டியிடுறாரு அப்படின்ட்டு. ஆனா இப்ப கோவையில நின்னுட்டாரு, வாக்குப்பதிவு எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனா கோவையில ஜெயிக்க annamalai நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றாங்களே சார்.
அப்படி அவர் வெற்றி பெறுவதற்கான annamalai கோயம்புத்தூரிலே வெற்றி வாய்ப்பில் இருப்பதாக சொல்வது யார் சொல்லுகிறார்கள்? annamalai சார்ந்தவர் தான் சொல்லுகிறார்கள்.
ம்.
பாமர மக்களோ பொதுமக்களோ சொல்லவில்லை. அதாவது ஒரு லட்சம் பரம்பரை வாக்குகள் பாஜகவுக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகளை ஆளும் அரசு தடுத்து விட்டது என்று சொல்லுகிறார்கள்.
ம்.
அங்கே ஒரு லட்சம் வாக்குகள் வரலாறே இல்லையே,
வரலாறு அந்த அந்த இடத்துல ஒரு லட்சம் மக்களே இல்லைன்றீங்க.
வரலாறே இல்லை. நீங்கள் ஒரு ஐந்தாறு தேர்தலை நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். புள்ளி விவரம் சொல்லு, நான் அதை பத்தொன்பதை சொல்லவில்லை, இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் வாக்குகள் தான் புள்ளி விவரம் சொல்லுகிறது. இங்கே எங்கே இருக்குது ஒரு லட்சம் வாக்குகள்? ஆக annamalai தோற்று விடுவோம் என்று நன்றாக தெரியும்.
ஓகே.
கட்டுக்கதையில் கட்டிவிட்டு போவதுதான்.
ம்.
நான் அதற்காக தோற்றுவிட்டேன், எதற்காக தோற்றுவிட்டேன். அதாவது annamalai தமிழகம் மட்டும் இல்லை, இந்தியாவில் எங்கே வேணால் நிற்கட்டும், அது அரசியலமைப்பு சட்டத்தை இடம் இருக்கிறது.
ஓகே. ஆமா.
ஆனால் ஏன் அங்கே கோயம்புத்தூர் தேர்வு செய்தார் என்று சொன்னால், அங்கே இஸ்லாமியர்கள் வெறுப்புகளை இஸ்லாமியர்கள் மீது உமிழ்ந்து இந்துக்களை வாக்கில் அறுவடை செய்வேன் என்றால், அந்த கோயம்புத்தூரில் ஏற்கனவே ஒரு கலவரத்தை தொண்ணூத்தெட்டு காலகட்டத்தில் நடந்த கலவரத்தை மையப்படுத்தி அங்கே இந்துக்களை ஆதரவாக பேசணும்.
ம்.
கோயம்புத்தூர், திருப்பூர் போன்ற பகுதியில் இந்துத்துவ சங்கங்கள் அங்கே கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறது.
அதிகம். ஓகே. ஆ. புரியுது.
இதுதான் விஷயம். அது மட்டுமல்ல, மட்டும் மற்றொன்று பாஜகனுடைய சட்டமன்ற உறுப்பினர் அங்கே இருக்கிறார்.
மத்த இடத்த தவிர அங்க அதிகமா இருக்கு. ஆ. வானதி சீனிவாசன். ம்.
அதை வைத்து நாம் வெற்றி பெற்று விடலாம் என்று அந்த மாயத்தை மாயையை நம்பி சென்றார்கள். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களே இவருக்கு படுதோல்வி கொடுத்திருக்கிறார்.
ம். Okay sir.
ஆமாம்,
இப்போ ஆக்சுவலி அடுத்தடுத்து annamalai மேல இந்த குற்றச்சாட்டுகள்லாம் வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. மக்கள் மத்தியிலயும் சரி, ஒரு ஊடகத்துறையிலுமே சரி. அவர் ஒரு பத்திரிகையாளரை பத்தி பேசும்போதோ இல்ல அவங்க கேட்கிற கேள்விக்கோ அவர் ஹார்ஷா தான் பதில் சொல்லுவார். ஜென்ரலாவே ஒரு நம்ம அண்ணாமலையோட பிரஸ் மீட் பார்த்திருப்போம்.
இல்லை, கோபமாக பதில் சொல்வது என்பது வேறு, கொச்சைப்படுத்தி பதில் சொல்வது என்பது வேறு.
நீங்க எந்த வேறு. ஓகே.
annamalai அவர் கோபம் வேறு, அவர் கொச்சைப்படுத்தான் பத்திரிகையாளர் பத்திரிகையாளர் மத்தியில் பதில் சொல்லுகிறார். அது இது இதுதான் பல மூத்த அரசியல் தலைவர்கள், மூத்த அரசியல் விமர்சகர்களாக சொல்லுகிறார்.
ம்.
annamalai அறவேக்கட்டுத்தனமாக நடந்து கொள்கிறார், அந்த பதவிக்கு மாநில தலைவர் பதவிக்கு ஏற்றம் நடந்து கொள்ளவில்லை, அவருக்கு மெச்சூரிட்டி இல்லை என்று தொடர்ந்து பதிவு செய்து வருகிறார்.
annamalai வந்ததுக்கு அப்புறம் bjp வளர்ந்திருக்கா இல்லையா தமிழ்நாட்டுல?
வளரவில்லை.
எப்படி சொல்றீங்க?
வெறும் கஞ்சா விற்பவனையும் கொலை செய்வனும் கற்பழிப்பவனும் மக்கள் பணத்தை கொள்ளையடித்து ஆருத்ரா கோல்டு நிறுவனத்தினர் கூட்டணி வைத்துக்கொண்டு, இஜாவோ நிறுவனங்கள் போன்ற கூட்டணி வைத்துக்கொண்டு அந்த பணத்தை அவரிடம் வாங்கி கொண்டு இவர் அந்த விளம்பர வாரமை வைத்து வளர்ந்ததாக எண்ணுகிறார்கள்.
ம். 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 ஓகே.
பொதுவே பாஜகனுடைய தேசிய முக்கிய மூத்த தலைவர் ஒரு சுப்பிரமணிய சாமியார்.
ம். ஆமா.
ஆனால் தமிழ்நாடு தான் அவர் வருகிறார், பூர்வீகம் என்று சொல்லுகிறார்கள்.
ஆமா. ஓகே.
அப்போது அவர் இதுவரைக்கும் எங்காவது annamalai பற்றி வளர்ந்தார் சொல்லியிருக்கிறாரா?
தமிழ்நாடு பாஜக வளர்ந்து விட்டது. எங்கே எங்கே என்று சொல்லுகிறார் விமான நிலையத்தில். எஸ் சி சேகர் அவர்கள் இருக்கிறார். அவர் ஒரு வரி இதுவரை ஒப்புக்கொண்டு இருக்கிறார்களா?
இல்ல.
இல்லையே. அப் அவர்களெல்லாம் மூத்த அரசியல் பெருமராக இருந்து அவர்கள் வாயினால் வளர்ந்து வளர்ந்து இருக்கிறது என்று கூட சொல்லவில்லை யாரும்.
அவங்களாம் அவங்க bjp ல இருக்கிறவங்க, அவங்களே சொல்லலைன்றீங்க.
ஆ இருக்கிறோம், ஏதோ bjp விட்டு பிரிந்து விட்டாலும் கூட ஏதோ வன்மத்தின் காரணமாக சொல்லுகிறார் என்று சொல்லலாம்.
ஆமா.
இன்னமும் bjp யில் இருக்கிறாரு.
Okay sir.
அப்போது நிதர்சனமான உண்மைதானே சொல்லுகிறார்கள். நீங்கள் சொல்லுங்களேன் நியாயத்தை.
இல்ல, தமிழிசை சவுந்தரராஜனா இருக்கட்டும், எல் முருகன் அவர்களா இருக்கட்டும், இந்த மாதிரி பொன் ராதாகிருஷ்ணன் அவரா இருக்கட்டும், இப்ப நிறைய பேர் வந்துட்டு அண்ணாமலையை பத்தி பேசும்போது அவங்க சொல்ற கருத்து எல்லாமே ஒரு துருதுருன்னு இருக்கக்கூடிய ஒரு சிறந்த தலைவரா வருவாரு அப்படின்னு அவங்களுக்கே பிரச்சாரம் பண்ணிக்கிறாங்க அவங்களுக்குள்ளேயே. அது <laughs>
அவங்களுக்குள்ள பண்ணிக்கிறது பிரச்சாரம் இல்லைம்மா, மக்கள் மத்தியில் பண்ணணும், மக்களை ஏற்றணும், அதுதான் பிரச்சாரம். மக்கள் யாரும் ஏற்றுக்கலையம்மா.
கரெக்ட் தான் சார். இப்ப நீங்க வளரலன்னு சொல்ல வரீங்க.
ஆமாம்
ஆனா அவரோட பாத யாத்திரையிலலாம் அவ்வளோ பேர் கூட்டம் வந்தாங்க, அவரோட பொதுக்கூட்டத்துக்கு அவ்வளோ கூட்டம் வந்தாங்க, போராட்டம் நடந்தது, அதுல நிறைய பேர் வராங்க.
அம்மா, அம்மா டி நகரில் ரோடு ஷோவை பிரதமர் வச்சு கொண்டு வந்து அசிங்கப்பத்தனை வரலாம் நம்ம பார்க்கலையா? பிரதமர் வரக்கூடிய ரோடு ஷோவில் எத்தனை நிமிடங்கள் எவ்வளோ நேரம் முதலில் அவர் கேட்டார்கள். ஆனால் நேரத்துக்கு முன்பாக ஏன் அதை முடித்து விட்டார்?
முடித்து விட்டாங்க.
ஜனம் இல்லைம்மா.
ஓகே.
இதே திருப்பூரிலே ரோடு ஷோ நடத்தினார்கள், ஜனம் இல்லைம்மா. தேசிய தலைவர் நட்டாஜி அவர்களை கொண்டு வந்து ரோடு ஷோ நடத்தினார்கள், ஜனம் இல்லைம்மா.
இல்ல இல்ல. ஓகே
ஆகவே தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா இந்த தென் மாநிலங்கள் இருக்கக்கூடிய நிலைமை தெளிவாக புள்ளிவிவரம் தெரிந்து விட்டது அமித்ஷாஜி அவர்களுக்கு.
ஓகே.
இங்கே அதனால தான் நான் பெரிதில் வரவில்லை. அவர் வந்தார், எத்தனை முறை தேதி கொடுத்து அந்த தேதியை ரத்து செய்தார்கள். சரி, இது ஒரு புறம் இருக்க, அது ப வேற வழி இல்லை.
வந்தாரு, ஒரு நாள் வந்தாரு.
இது ஒரு புறம் இருக்க, வடக்கிலே வட மாநிலங்களிலே தோல்விகள் அதிகமாக இருப்பதை தெரிந்து கொண்டுதான் அவர் அங்கே சுற்றி கொண்டிருக்கிறார்.
ம்.
அங்கே சுற்றி கொண்டிருந்தாலும் கூட விமான விமானத்தில் மட்டுமல்ல, அவர் ஹெலிகாப்டரில் இறங்கக்கூடிய அந்த தளத்திலே எத்தனாயிரம் மக்கள் எதிர்ப்பு காட்டியிருக்கிறார்கள் பல மாநிலங்களே அமித்ஷாஜி எதிராக.
ஓகே.
நிலைமை எப்படி இருக்கின்ற போது அங்கே இந்தியா முழுவதும் படுதோல்வியை பாஜக சந்திப்பார்கள். தமிழகத்தில் வளர்ந்ததாக சொல்லக்கூடிய அண்ணாமலையுடைய முகத்திரை ஜூன் நாலுக்கு பிறகு கிழிக்க கிழிக்கப்படும்.
நாளுக்கு அப்புறம். ஓகே சார், நீங்க சொன்ன மாதிரி ரோட் ஷோ பத்தி நீங்க சொன்னீங்க. அதே ரோட் ஷோ வந்துட்டு மற்ற மாநிலங்கள்ல வரவேற்பு இருந்தது இல்ல, அந்த அந்த மாநிலத்தை பொறுத்து. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல அந்த அளவுக்கு வரவேற்பு இல்லை. அது நம்ம ஓப்பன் அப்பாவே பார்த்தோம். நிறைய இடத்துல அவங்க சொல்லியிருந்தாங்க இவ்வளவு பேர் கூட்டம் வந்தாங்க அப்படின்லாம். ஆனா நிஜமாலே நம்ம பார்த்த வரைக்கும் அண்ணாமலையோட பாத யாத்திரைக்கு ஓரளவுக்கு கூட்டம் இருந்தது. அவர் அந்த சனாதனத்துக்கு எதிராக போராட்டம் பண்ணார் பாத்தீங்களா சார். அப்பதான் அந்த அண்ணாவை பத்தியும் தேவரை பத்தியும் அவர் பேசும்போது அந்த கூட்டத்திலயுமே நிறைய பேர் மக்கள் இருந்தாங்க. நிஜமாலே சனாதனத்துக்கு உதயநிதி அகேன்ஸ்டா பேசும்போது இந்த கருத்துக்களுக்கெல்லாம் மக்கள் முன்னாடி அண்ணாமலை வைக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
இல்லை, அப்படியெல்லாம் அந்த கோணத்தில் பார்க்க முடியாது. அண்ணாமலை சென்கின்ற போது கூட்டணி கட்சியினுடைய தொண்டர்களை அங்கே வர வைத்தார்கள், பொதுமக்கள் யாரும் வரவில்லை.
ம்.
அந்த அண்ணாமலையுடைய பாத யாத்திரை வெற்றி பெறவில்லை என்பதற்காகத்தான் இவர் வேண்டும் என்று மாதா சிலையை போய் வம்பு கிழிப்பது,
மாதா சிலை. ம்.
இஸ்லாமியர்கள் இல்லாத இந்துக்களையே குல்லா போட்டு பேச வைப்பது, பல அசிங்க அவமானங்கள் அந்த பாத யாத்திரையில் சந்தித்தார்.
ம்.
அப்போது வெற்றி பெற்றதாக மக்கள் ஏற்றுக்கொண்ட பாத யாத்திரையாக அண்ணாமலையுடைய பாத யாத்திரை இருந்திருந்தால் ஏன் இந்த மத கலவரத்தை தூண்டக்கூடிய வகையிலே இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஏன் கையில் எடுத்தார்கள்? நீங்கள் சொல்லுங்கள்.
ஓகே. ம்.
அதுதான் உண்மை. ஆகவே பாத யாத்திரை படுதோல்வி முடிந்த காரணத்தினால்தான் திருப்பூரிலே அந்த பாத யாத்திரை முடிவிற்கு வந்த பிரதமர் அவர்கள் அண்ணாமலையினுடைய பாத யாத்திரை பெரிதளவும் பேசாமல் ஜெயலலிதா அம்மையார் வல்லவர் நல்லவர், நல்லாட்சி கொடுத்தார், பொற்காலாட்சி கொடுத்தார், எம்ஜிஆர் நல்லவர் நல்லவர் என்று பேசி அவர்கள் வாடகைக்கு மாற்றுக் கட்சி தலைவருடைய புகாரம் சென்று விட்டு சென்று விட்டார்.
ம். அதிமுக தொண்டர்கள் ஓட்டு போட்டுருவாங்கன்ற நம்பிக்கையில ஜெயலலிதாவும் எம்ஜிஆர் பேசுறது
அதான் அண்ணாமலை பாத யாத்திரை வெற்றி பெற்றதாக இருந்திருந்தால் ஏன் அதை பற்றி பேசாமல் வாடகைக்கு மாற்றுக் கட்சி தலைவர்களை பற்றி பேச அவசியம் என்ன?
கரெக்ட் தான் சார். ஆக்சுவலா bjp ல ஆன்மீக அரசியல் நடக்கும், அது உங்களுக்கே தெரியும். ராமர் கோவில் அதை பத்தி எல்லாம் அவங்க
ஆன்மீக அரசியல் என்று சொல்லி அராஜக அரசியலை செய்வதுதான் பாஜகவினர்.
சரி பாஜக ஓகே உங்க கருத்து சார். பட் ஆனா ராமர் கோயிலை பத்தி அவங்க வந்து நிறைய இடத்துல பேசிட்டு தான் இருக்காங்க.
ராமர் கைவிட்டு விட்டார். அதாவது பாஜகனுடைய ஆர்எஸ்எஸ்னுடைய மனநிலை இப்போது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இந்த ராமர் கோயிலை கட்டாமல் இருந்திருந்தாலும் கூட அதை வைத்து இன்னும் கூடுதலாக நாம் பிரச்சாரம் செய்திருக்கலாம். இதை ராமர் கோயிலை முடிவுக்கு கொண்டு வந்து விட்டோம். ஆக மக்கள் கை கொடுக்கவில்லை, புஸ்வானம் ஆகிவிட்டு ராமர் கோயிலை கட்டி வாக்குகளை அறுவடை செய்யலாம் என்று சொன்னால் மக்கள் கை விரித்து விட்டார்கள்.
ஓகே.
ஆக ராமரும் கை கொடுக்கவில்லை பாஜகவினருக்கு என்று சொல்லி அவர்களை வெம்பிக் கொண்டிருப்பதாக தகவல் சொல்லுகிறது.
ஆனா அப்ப அந்த ராமர் கோவிலை பத்தி annamalai கேட்ட போது சுற்றுலா பயண, அதாவது அது கோவிலா பார்க்காதீங்க, ஒரு சுற்றுலா தல ஸ்தலமா பாருங்க, இருபத்தி அஞ்சு லட்சம் இந்தியர்களுக்கு அங்க வேலை கிடைக்கும் அப்படிங்கிறார்.
ராமர் கோயிலில் எப்படிமா இருபத்தஞ்சு லட்சம் இந்தியர்கள் வேலை கிடைக்குது? இது என்னம்மா, இது ஒரு மிகப்பெரிய கட்டுக்கதை annamalai இருக்காம்மா. ஏம்மா ராமர் ராமர் கோயில்னா இருபத்தஞ்சு மாநிலத்தில் ஒன்னா சேர்ந்தம்மா கட்டி வச்சிருக்கிறீங்க.
இல்ல சார், வர அங்க வந்து இல்ல சார், அங்க வந்து சுற்றுலா பயணிகள் வருவாங்க, அப்ப அந்த இடத்துல வணிக ரீதியா மக்களுக்கு நிறைய வணிகம் நடக்கும் அப்படின்ற கருத்துல அவர் சொல்றாரு.
ஆ அம்மா, கோவிலை வியாபாரம் எப்படி பண்ணுறது பாஜக தெரியும்.
ம்.
கோவிலை எப்படி வச்சு மத கலவரம் ஏற்படுத்த பாஜக தெரியும். கோவிலை எப்படி பிரித்தாலும் சூழ்ச்சி வச்சு கோவிலை வச்சு இஸ்லாமியர்களை கிறிஸ்துவங்களை எப்படி பிரச்சனை பண்ணி மத கலவரம் ஏற்படுத்தலாம் பாஜக தெரியும்.
ம்.
அப்படியெல்லாம் தெரிஞ்ச பாஜகவினருக்கு தான் ராமர் கைவிட போறாருன்றது பாஜகவினர்ன்றது பாஜகவினர் தெரியாம போயிடுச்சு. அம்மா நீங்க சொல்லுங்க, இதுதான் இறைவனுடைய செயல். அது எந்த இறைவனாக இருக்கட்டும், இறைவனை வைத்து நீங்கள் ஆட்டம் போட்டால் ஒரு கட்டத்திற்கு மேல் இறைவன் உங்களை கைவிட்டு விடுவான். அது போன்றுதான் ராமரை வைத்து ஆட்டம் போட்டு அதிகார வர்க்கத்தில் அமர்ந்து அதிகார நாட்களில் அமர்ந்த பாஜகவினர் ராமர் கைவிட்டு விட்டார். படுதோல்வி சந்திப்பதற்கான அச்சாரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தலில் தெரிந்து விட்டது.
தெரிஞ்சு ஓ
தெரிந்து விட்டது காரணமாகத்தான் இதுவரை இந்த பத்தாண்டு காலத்தில் செய்த நல திட்டங்களை அமித்ஷாஜி அவர்களோ மோடிஜி அவர்களோ தேர்தல் பிரச்சாரத்தை பேசியிருக்க பெரிதெல்லாம் இல்லையே. அங்கோட இங்கோட பேசியிருப்பா, அவ்வளவுதான். நீங்கள் சொல்லுங்கள், பேசுவதற்கு எதுவுமே இல்லை. பாஜக செய்த நன்மைகள் இருந்தால் தானே பேசுவார்கள்.
ஓகே.
குறைஞ்சபட்சம் இவர் வாக்குறுதியாவது தெளிவாக கொடுத்திருக்கிறார்களா? இல்லையே.
ஓகே.
தேர்தல் வாக்குறுதி பெரிதா பாஜக கொடுக்கவில்லை. அவர்கள் தெரிந்து விட்டது. எத்தனை வாக்குறுதி கொடுத்தாலும் நம்ப தயாராக இல்லை. தெரிந்த பிறகுதான் விருத்தியின் வெளிப்பாடாகத்தான் இஸ்லாமியரை வம்புக்கு பேசுகிறார்கள்.
ம்.
பாஜக படுதோல்வி தெரிந்த பிறகுதான் பிரதமர் வெறும் இஸ்லாமியர் ஏன் அங்கே கொச்சப்படுத்தி பேசுகிறார், இஸ்லாமியர் ஏன் வம்புக்கு இருக்கிறான்னு சொன்னால் அவருக்கு வேறு எதுவும் கதைகள் இல்லை. ராமர் கதையில சொல்லி பார்த்தால் ராமர் கைவிட்டு விட்டார்கள். மீண்டும் இஸ்லாமியர் பக்கம் திரும்புகிறார். இந்த இஸ்லாமியர் வெறுப்பு அரசியலை கையில் எடுத்து தான் பாஜக ஏற்கனவே அதிமுக இது ஆட்சியில் அமர்ந்ததன் காரணமாகத்தான் இதை மக்கள் புரிந்து கொண்டார்கள், தெரிந்து கொண்டார்கள். இப்போ இஸ்லாமிய வெறுப்பு அரசியல் கை கொடுக்கவில்லை. ஆக பாஜகவினர் பைத்தியம் பிடித்தது போன்று இருக்கிற இந்த தேர்தலில்
அண்ணாமலையோட அடுத்த குற்றச்சாட்டு வந்து போதை. தமிழகத்துல போதை வந்து தலை விரிச்சு ஆடுது. ஏன்னா அப்புறம் ஜாஃபர் சாதிக் அரெஸ்ட் அப்போ வந்துட்டு அவர் அதை வந்து இன்னும் பெருசா எடுத்துட்டு பிரச்சாரம் பண்ணார் சார்.
annamalai என்ன பண்ணணும்னா, தமிழகத்தை ஜாபர் சாதிக் போதை மருந்து கடத்தினான்னு சொன்னால் அமித்ஷாஜிக்கு போன் அடித்திருக்க வேண்டும்.
தமிழகம் தான் போதை கலாச்சாரம். ஏன்னா அது டெல்லியில இருந்து தான் கடத்தப்படுதுன்னு ஆ
ஏன் நீ தான் ஏன் உள்துறை அமைச்சராக இருக்கிற, ஆ அங்கதான் ஏன் நாற்பது முறை இப்போ போனவன் போய் வந்ததா ஒரு தகவல் சொல்கிறாங்க.
சொல்றாங்க. ம்.
நீ பதவி விலகிய அமித்ஷா அவர்களே பதவி விலகுன்னு annamalai அமித்ஷாவுக்கு தான் போன் அடிச்சிருக்கணும். கேடு கட்ட annamalai அமித்ஷாவுக்கு போன் பண்ணாமல் தமிழ்நாடு பற்றி பேசி என்ன அருகதை இருக்குது?
ஏன்னா அவர் திமுகவோட உறுப்பினர் தானே சார்.
இங்கே திமுக உறுப்பினர்கள் தவறு செய்ததா எங்கெங்க குற்றச்சாட்டு இருக்கு தமிழகத்திலையாங்க? நீங்க சொல்லுங்கம்மா, படிச்சிருக்கிறீங்க தமிழகத்திலையா?
இல்ல, கடத்தப்பட்டது வந்து டெல்லியில இருந்து தான்.
அப்போ நீங்க உள்துறை அமைச்சர் டெல்லி யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது?
அது மத்திய அரசு.
உள்த உள்துறை அமைச்சர் கட்டுப்பாட்டில் இருக்குது. உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்கள். அப்ப அவர்களை பங்கு பங்கிருப்பதை நான் சொன்ன ஏற்றுப்பீங்களா நீங்க? ஆக இந்தியாவுடைய தலைநகரத்திலே சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது.
கரெக்ட்.
ஆ நீங்க வெக்கப்பட வேண்டும்ல, நியாயமா பதவி ராஜினாமா பண்ணியிருக்கணும் இது உண்மையா இருந்தா. அப்புறம் எங்கங்க தமிழ்நாடு காவல்துறை தமிழ்நாடு அரசு இதுல எங்க வம்பு கேட்கிறேன் annamalai? ஆக annamalai பேசக்கூடிய பேச்சுகள் எல்லாம் மக்கள் கூர்ந்து கவனித்து விட்டு காரணமாகத்தான் இங்கே அவருக்கு தேர்தலில் வாக்களிக்கல துரைத்தடிக்கிறார்.
ஆனா தமிழகத்துல இப்போ கஞ்சா புழக்கம் அதிகமா இல்ல அப்படின்றது உங்களோட கருத்தா இருக்கு சார்.
அம்மா, தமிழகத்தில் கஞ்சா பிடிபட்டு கொண்டே இருக்கிறது என்று சொன்னால் காவல்துறை சிறப்பாக தனது பணி செய்வதாகத்தான் நாம் பார்க்க வேண்டும் ஒழிய பாத்துல கஞ்சா பிடித்து விட்டார், பாத்துல கஞ்சா பிடித்து விட்டார்கள்.
இருக்கிறது
சென்ற ஆட்சியிலும் பிடிக்கவில்லை. சென்ற ஆட்சியாளர் ஆட்சியாளர்கள் அதிமுக ஆட்சியில் கஞ்சா வியாபாரிகள் ஆதரவாக இருந்தார்கள். இந்த ஆட்சியாளர் காவல்துறை வைத்து கஞ்சா வியாபாரிகள் எதிராக இருக்கிறார்கள்.
எதிராக. ஓகே. அது கஞ்சா டூ பாயிண்ட் ஒன் ஒரு ஆபரேஷன்
மூணாயிரத்துக்கும் மேற்பட்ட வங்கி கணக்கில் கஞ்சா வியாபாரிகள் வங்கி கணக்கு முடக்கப்பட்டு இருக்கிறது.
முடக்கப்பட்டிருக்கு.
சென்ற ஆட்சியில் முடக்கினார்களா?
இல்ல முன்னாள் ம்
ஆக இதை மறைப்பதற்காக காவல்துறை சரியாக பணி செய்யவில்லை, கஞ்சா தலைவர் தாடி, இதெல்லாம் பத்தொன்பதாம் குற்றச்சாட்டு. காவல்துறை சரிவர பணி செய்ததன் காரணமாகத்தான் கஞ்சா வியாபாரிகளை கைது செய்து மக்கள் மத்தியில் நிறுத்தி, ஊடகங்கள் வாயில மத்தியில் நிறுத்தி சிறையில் அடிக்கிறார்கள்.
ம்
இதை வரவேற்கத்தக்க காவல்துறைக்கு நாம் நியாயமாக பாராட்டு செய்ய வேண்டும்.
இதை செய்யுமா எதிர்கட்சிகள்?
கரெக்டு தான் சார்.
சேர்த்து வாரி பூசும்.
ஏன்னா தமிழகத்துல வந்து அவங்க வந்து அனுமதி கொடுத்ததுனால தானே கஞ்சா வியாபாரம் நடக்கதானே போலீஸ்காரங்க பிடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தானே பேச்சு வரும்.
அதாங்க, எதிர்கட்சிகள் எந்த பேச்சுனாலும் பேசலாம். ஆனால் ஆளும் தரப்பு காவல்துறை சுதந்திரமாக செயல்பட வைத்ததன் காரணமாகத்தான் அவர்கள் வீதி வீதியாக சென்று யார் தவறு செய்தாலும் கஞ்சா அவர்களை பிடித்து சிறையில் அடிக்கிறார். அப்போ காவல்துறை துரிதமாக நடவடிக்கை எடுப்பதான அர்த்தம். இதில் காவல்துறை மீது என்ன தவறு இருக்கிறது?
ஆமா, கரெக்டு தான் சார். ஆக்சுவலா இதுல வந்து என்னன்னா, இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாலு கட்சிகள், திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர், இந்த நாலு கட்சிகளை சார் நான் முனை போட்டி தி சார் நம்ம சொல்லலாம்.
ரெண்டு கட்சி தான்மா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும்.
ஆனா நான்கு முனை போட்டிகள் இருந்தது ஒவ்வொரு இடத்துல.
நான்கு முறை நானூறு போட்டியெல்லாம் இல்லைம்மா, அவங்களாம் சொல்லிக்க வேண்டியதுதான். ஜன்னல் திறந்து பார்த்தாங்க பாஜகவில், வாசலுக்கு அது திறந்து பார்த்தாங்க, யாருமே வரல.
அதிமுக போல, பாமக போயிட்டாங்க.
அசிங்க அசிங்கமானப்பட்டு தான் மிச்சம்.
அதான் பாமக போயிட்டாங்க, ஓபிஎஸ் போயிட்டாரு.
சீமானுக்கு வந்து சீமான் கட்சிகளுக்கு வந்து வெற்றி பெறணும் எண்ணம் இல்லை. வாக்குகளுக்கு பிரித்தா யார் எத்தனை கோடி கொடுப்பாங்க, அதான் அவருடைய வேலை செய்கிறார். அப்போ போட்டி திமுக அதிமுக தானம்மா.
இல்ல சார், bjp ல நான் இவர் ஓபிஎஸ் இருக்காரு, டிடிவி தினகரன் இருக்காரு, பாமக நிக்கிறாரு.
ஓபிஎஸ் மட்டும்தாங்க இருக்கிறாரு. அம்மா ஓபிஎஸ் மட்டும்தான் இருக்கிறாரு, டிடிவி இருக்கிறாரு, டிடிவி மட்டும்தான் இருக்கிறாரு. பாமக கொஞ்சம் இருக்குது. அவங்க தெரியாம ஏதோ ஒரு காரணத்துக்கு அங்கே போயிட்டாங்க, அவ்வளோதான் வித்தியாசம்.
அவங்களுக்கு தேவை சென்ட்ரல் மினிஸ்டர் போஸ்ட், அது bjp தரேன்னாங்க
ம் இன்னும் bjp ஜெயிச்சா தான் நம்ம கொடுக்குறது, bjp தான் தோக்க போதே.
சார். எல்லாமே நம்ம நாலாம் தேதிக்கு அப்புறம் தெரிஞ்சிரும். ஆனா அவங்களோட முடிவு நாம தான்
மக்களுடைய மக்களுடைய பார்வை தெரியுதாம்மா, மக்களுடைய எதிர்ப்புகள் தெரியுது. இந்தியா முழுவதும் பாஜக எதிராக மக்கள் கோவம் கொந்தளிச்சு இருக்கிறாங்களே, அதை தான் நான் சொல்றேன்.
கரெக்ட். இல்ல சார், இந்த பிரச்சார மேடையில நடந்த ஒரு விஷயத்தை பத்தி நான் கேக்குறேன். Stalin அவர்களோ உள்ள உதயநிதியோ பிரச்சாரம் பண்ணும்போது அதிமுகவை அந்த அளவுக்கு குற்றம் சாட்டல. Full and full B J P Modi இவரை பத்தி தான் அந்த குற்றச்சாட்டுகள் இருந்தது. அதே மாதிரி annamalai பிரச்சாரம் பண்ணும்போது திமுக திமுகவை சார்ந்த கட்சிகளை பத்தி தான் அவர் பிரச்சாரம் பண்ணார். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க திமுகவை மட்டுமே விமர்சனம் செஞ்சாங்க. modi யை பத்தி அவங்க பேசவே இல்லை. annamalai பத்தி அங்கங்கன்னு ஒரு ரெண்டு மூணு இடத்துல சில பேர் பேசினாங்க, சில பேர் பேசல. அப்படி இந்த இந்த சர்க்கிள்ல பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லோட டார்கெட் வந்து திமுக தான் இருந்தது. அது ஆப்வியஸ்லி ஆளும் கட்சி.
அம்மா நான் அதை தான்மா சொல்றேன். அதிமுக பாஜக அவங்க உண்மையிலே பிரியல, நகமும் சதையும் போல இருக்கிறாங்க அதிமுக பாஜக. அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
இல்ல annamalai நான் வந்து எக்காரணத்து கொண்டு அதிமுக போய் சேர மாட்டேனே, ஏன்னா annamalai வந்து முதலமைச்சர் வேட்பாளர் ஆகணும்னு சொன்னனால தான் இந்த பேச்சு வந்தது.
ஏம்மா வார்டு கவுன்சிலரே வெற்றி பெறலையாம்மா annamalai, எப்படிம்மா முதலமைச்சர்? என்னம்மா கனவுலமா இருக்கிறாங்க?
இல்ல சார், ரெண்டு பேரும் கூட்டணியில இருந்தா சார் சொல்றேன்.
கோட்டினி மேட்டினி சட்னி ஒண்ணுமே கிடையாதம்மா, சரிங்களா?
ஓகே,
ஆக அதிமுக பாஜக பிரிவு என்பது நாடகம்தான்.
நாடகம்.
ஆமாம்
இப்ப இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் நாலாம் தேதிக்கு அப்புறம் அண்ணாமலையோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
ஆமாம், அவர் பதவி மாநில தலைவர் பதவி பிடுங்கி வேற யார்ட்டா கொடுத்துருவாங்க.
சப்போஸ் ஆ வேற யார் சார் இருக்கா எலிஜிபிளா?
யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்கள் தயாராக இருக்கிறார்கள்.
ஓகே,
எத்தனை நபர்களை பாஜக மாநில தலைவருக்கு போட்டாலும் கூட பாஜக கட்சியை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் ஏற்க முடியாது என்கிற நிலையில் மக்கள் தயாராக இருக்கிறார்கள்.
ஒருவேளை அதனாலதான் bjp ல எல்லாமே நட்சத்திர வேட்பாளர்களா போட்டாங்களோ? ராதிகா சரத்குமார்.
நட்சத்திர வேட்பாளர்னா நசுங்கி போன வேட்பாளர்கள். அதாவது நசுங்கினா தவறாக எண்ண வேண்டாம், மக்கள் ஏற்றுக்கொள்ளாமல் தூக்கி எறியப்பட்ட வேட்பாளர்.
ஸோ இப்போ ஆக்சுவலி வந்துட்டு என்னன்னா, அந்த வேட்பாளர்கள் லிஸ்ட் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு போட்டியாக தான் அவங்க வந்து bjp யில் விட்டுருந்தாங்க.
அதாம்மா, திமுக போட்டியை விட்டாலும் கூட திமுக போட்டி என்பது அதிமுக என்பது தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக தெரியுமே. அதான் நான் பல முறை சொல்றேன். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக தான்.
ஓகே
அதிமுக கூட்டணியில் இருக்கலாம், திமுக கூட்டணியில் இருக்கலாம். ஆனால் போட்டி திமுக அதிமுக தான். அதில் திமுக வெற்றி கனியை ஏற்கனவே பறித்து விட்டது, மக்கள் கொடுத்து விட்டார்கள். வெறும் தே தேர்தல் வாக்கு வாக்கு எண்ணிக்கை தேதி தான் ஒரு ஒப்புக்கு இருக்கிறத ஒழிய, ஆனால் நாற்பது தொகுதிகளிலும் திமுக வெற்றி கனியை மக்கள் திமுக கொடுத்து விட்டார்கள்.
ஓகே
அப்போ இரண்டாம் இடத்திற்கு அதிமுக தான். இவர்கள் நானும் ரவுடி நானும் ரவுடி என்பது போன்ற நானும் இரண்டு இடம் நானும் இரண்டு இடம் இப்ப பேசிக்கொள்ளலாம் பாஜக seeman போன்றவர்களெல்லாம்.
எல்லாத்துக்குமே நாலாம் தேதி தெரிஞ்சிடும் சார், யார் எந்த இடத்துல இருக்கா, யார் வாக்கு சதவீதத்துல முன்னேறதுன்னு.
ஆமாம், நிச்சயமாக.
ஆனா திமுக ஆளும் கட்சி, ஸோ ஆப்வியஸா அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
ஆனா ரெண்டாவது இடத்துக்கு அதிமுகவா bjp யா, இந்த தான்
இல்லை, அதிமுக மட்டும்தான். பாஜக மக்கள் பணி செய்யாத ஒரு கட்சி எப்படிமா மக்கள் ஏற்றுப்பாங்க?
ஒருவேளை நம்ம ஒரு வாய்ப்பு கொடுப்போம்னு யோசிக்கலாம்ல சார்.
வாய்ப்பு கொடுப்பதற்கு வெறும் வாய் மட்டும் இருந்தால் வாய்ப்பு கொடுத்து விடுவார்களா? வழியில் இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து நன்மைகளை செய்ய வேண்டும். இவர்கள் என்ன செய்த நன்மைகள்? இந்த
இல்ல ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாதானே தெரியும் அவங்க என்ன செய்யறாங்க செய்யலட்டு.
எங்க பத்து வருஷம் நீங்க தானம்மா இருக்கிறீங்க மத்தியில், சொல்லுங்க. நீங்க ஏதாவது செஞ்சிருந்தானே மக்கள் ஏற்றுப்பாங்க. பிரதமர் தேர்தலை மையப்படுத்தி ஒரு பத்து முறை வந்திருப்பாரு. மழை வெள்ளம் பாதிக்கப்படும் ஒரு முறை வந்தாருங்களா?
இல்ல,
அந்த மாதிரி நிர்மலா சீதாராமன் கையாட்டிக்கிட்டே விசிட்டே வந்தாங்க. வந்து திமுக பழி போட்டு போயிட்டாங்க டெல்லிக்கு. இல்லை, மக்களுக்கு ஏதாவது ஒரு வேளை உணவாது கொடுத்துறேன் இல்லையே, அப்படி எப்படிமா அவங்கள மக்கள் ஏற்றுப்பாங்க பாஜகவினர்? நீங்கள் சொல்லுங்கள்.
கரெக்டு தான் சார்.
அதை வச்சு தான் நான் சொல்கிறேன், திமுக அதிமுக, திமுக வெற்றி பெற்று விட்டது, மக்கள் பரிசு கொடுத்து விட்டால் இரண்டாவது அதிமுக. அதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
சார், இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு மக்களுக்கான நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றிம்மா.